சிவலிங்கத்தின் முன் நாகப்பாம்பு ஒன்று படமெடுத்தபடி காட்சியளித்துள்ளது. பல மணி நேரம் சிவலிங்கத்தை சுற்றி கொண்டு காட்சியளிக்கும் நாகப்பாம்பின் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அருகே உள்ள கீழ்முருங்கை பகுதியில் சுயம்பு பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம் உள்ளது. இந்த ஆலயத்திற்கு தினம்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். வழக்கம் போல பக்தர்கள் தரிசனம் செய்ய வந்தபோது கருவறையில் உள்ள சிவலிங்கத்தின் மீது நாகப்பாம்பு ஒன்று படமெடுத்த நிலையில் நின்றுள்ளது. இதனை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போன கோயில் அர்ச்சகர் அப்பகுதி மக்களுக்கு தகவல் தெரிவித்துள்ளார். அடுத்த சில நிமிடங்களில் நாகப்பாம்பை காண அப்பகுதி மக்கள் கோவில் முன்பு திரண்டனர். அங்கிருந்த அர்ச்சகர் நாகப்பாம்பிற்கு தீபாராதனை காட்டி.